ICMA உடைய வைஸ் பிரசிடென்ட் அவர்களுக்கு இந்த மெமண்டோவை நம்ம செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக ஸ்பான்சர்ஸ். சரி சார், சரி. ICMA அடுத்ததாக ஸ்பான்சர்ஸ் உண்டாங்க, உண்டாங்க. அஞ்சு பேர் உண்டாங்க. திரு மயூரேஷ் வசந்த் அவர்கள், மயூரேஷ் வசந்த், race director Mister Handeep Singh, race director Mister Handeep Singh, Ramkumar, gen lead Ramkumar அவர்கள், அன்சீப் சிங், அன்சீப் சிங், ராம்குமார். அடுத்ததாக திரு மயூரேஷ் வசந்த், திரு R Kumar, Royal Security Service, R Kumar, Ramkumar, Ramkumar, Kumar, Kumar.